பக்கம் பதினொன்று சிந்திக்க. மைனஸ் ஏழு பை பதினொன்றுக்கும் ஆறு பை மைனஸ் பதினொன்றுக்கும் இடையே ஏதேனும் விகிதமுறு எண்கள் உள்ளனவான்னு கேட்டிருக்காங்க. எந்த ஒரு இரண்டு விகிதமுறு எண்ணுக்கும் இடையே கண்டிப்பாக விகிதமுறு எண் இருக்கும். மைனஸ் ஏழு பை பதினொன்று சிந்திக்க பக்கம் பதினொன்று. ஆறு பை மைனஸ் பதினொன்று இருக்குது. இதை எப்படி எழுதிக்கலாம்னா மைனஸ் ஏழு பை பதினொன்று மைனஸ் ஆறு பை பதினொன்றுன்னு இருக்கும். இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில நம்பர் இல்லை, அதனால் என்ன பண்ணுறோம்னா இதை கொஞ்சம் பெரிய நம்பராக மாற்ற போகிறோம். அதனால் மேலேயும் ரெண்டால் பெருக்கிறோம், கீழேயும் ரெண்டால் பெருக்கிறோம். எப்போ எந்த நம்பரை கொண்டு பெருக்கினாலும் பகுதியையும் தொகுதியும் ஒரே எண்ணால் பெருக்கினா தான் மதிப்பு மாறாது. மைனஸ் ஏழு பை ரெண்டு பை பதினொன்று பை ரெண்டு மைனஸ் ஆறு பை ரெண்டு பை பதினொன்று இன்ட்டு ரெண்டு, ஏழு ரெண்டா பதினாலு பை இருபத்தி ரெண்டு, பன்னெண்டு பை இருபத்தி ரெண்டு. அப்போ இதுக்கு இடையில என்ன நம்பர் இருக்கும்? மைனஸ் பதிமூணு பை இருபத்தி ரெண்டு இருக்கும். அப்போ இரண்டுக்கு இடையே உள்ள விகிதமுறு எண் மைனஸ் பதிமூணு பை இருபத்தி ரெண்டு. இன்னும் ரெண்டு நம்பர் வேணும்னா பெரிய நம்பரால் பெருக்கிக்கணும், மூணால் பெருக்கிக்கணும், நாலால் பெருக்கிக்கணும், அஞ்சால் பெருக்கிக்கணும். Okay, thank you.